பட்டமளிப்பு விழா மற்றும் கூடுதல் வகுப்பறை அடிக்கல் நாட்டு விழாவிற்கு MP MLA பங்கேற்பு. சென்னை அடுத்த பெரும்பாக்கம் பகுதியில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இரண்டாவது பட்டமளிப்பு விழா கல்லூரியின் முனைவர் சக்தி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக அழைப்பதின் பெயரில் தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் மற்றும் சோழிங்கநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் அவர்கள் வருகை புரிந்து மாணவர்களுக்கு பட்டம் அளித்து 6 கோடியே 60 லட்சம் மதிப்பில் கூடுதல் வகுப்பறை கட்டுமான பணிக்கு அடிக்கல் நாட்டினார்கள்.
விழாவிலே பட்டங்களை வழங்கி வாழ்த்துவதற்காக வந்திருக்கின்ற முனைவர் சி. ஜோதி வெங்கடேஸ்வரன், முதல்வர் அரசினர் ஆடவர் கலைக்கல்லூரி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே என்னோடு கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்னுடைய அன்பிற்குரிய தம்பி அரவிந்த ரமேஷ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய தலைவர் அன்பிற்குரிய தம்பி வெங்கடேசன் அவர்களே, சங்கீதா பாரதிராஜன் அவர்களே, இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற குமார் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் அவர்களே, பஞ்சாயத்து தலைவர் அவர்களே, மிக மிக முக்கியமாக இந்த நிகழ்ச்சியின் கதாநாயக கதாநாயகிகளாக இன்றைய தினம் மகிழ்ச்சியோடு முன்பாக அமர்ந்திருக்கின்ற பட்டங்களை பெற்று சிறகடிக்க காத்திருக்கின்ற மாணவ மாணவிகளே, உங்களுடைய உயர்விற்கெல்லாம் காரணமாக இருக்கின்ற பேராசிரியர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சிக்கு நானும் சட்டமன்ற உறுப்பினரும் நிச்சயமாக வர வேண்டும் என்று மிக விருப்பமுடன் அழைத்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற என்னுடைய அன்பு தோழி கல்லூரியுடைய முதல்வர் அன்பிற்குரிய சக்தி அவர்களே, அனைத்து பேராசிரியர்களும் எனக்கு நண்பர்கள் தான், மகிழ்ச்சி தான். உங்களில் ஒருத்தியாக இங்கே கலந்து கொள்வது என்பது கூடுதல் மகிழ்வாக என்னுடைய அன்பிற்குரிய நண்பர் தோழர் பச்சையப்பனும் இங்கே இருப்பது சிறப்பு. உங்கள் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். மாணவ மாணவிகள் மிக மன்னிக்க வேண்டும். மிக நீண்ட நிகழ்ச்சியாக நடைபெறுகின்ற இதனுடைய இடையில் நாங்கள் குறுக்கிட்டு உங்களுக்கு சில சில மாணவிகளுக்கு மட்டும் பட்டங்களை வழங்கி வாழ்த்திவிட்டு செல்வதற்கு மதியத்திற்கு மேல் code of conduct election notification வர இருக்கின்ற காரணத்தினால் பல்வேறு நிகழ்ச்சிகளிலே நானும் சட்டமன்ற உறுப்பினரும் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழல். ஆகையால் இந்த நிகழ்ச்சியிலே மிக குறுகிய கால நேரமே இருக்கின்ற ஒரு கட்டாயம். இந்த நிகழ்ச்சிக்கு கண்டிப்பாக நாம் செல்ல வேண்டும் அக்கா என்று என்னை வலியுறுத்தி இங்கே வரவழைத்து வந்தது என்னுடைய அன்பிற்குரிய தம்பி சட்டமன்ற உறுப்பினர் தான். அதற்கு அவர் சொன்ன காரணத்தை தான் நான் உங்களிடையே பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இந்த பகுதி பெரும்பாக்கம் பகுதி என்பது மிக மிக நம்முடைய அந்த சமூகத்திலே மிக மிக தேவைப்படுகின்ற அக்கறையும் அன்பும் தேவைப்படுகின்ற மக்கள் வசிக்கின்ற பகுதி. நம்முடைய முதலமைச்சருக்கு அவருடைய திட்டத்தின்படி கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய பகுதி என்று நமக்கு அவர் அறிவுறுத்தி சொல்லியிருக்கின்ற பகுதி. இங்கே இருந்து பட்டதாரிகள், சமூகத்தின் வசதி படைத்தவர்கள் அல்லது மேல்தட்டு வர்க்கத்தினர் பட்டதாரிகளாவதிலே பெரிய விஷயம் இல்லை அக்கா. இந்த இடத்திலே இருந்து கிட்டத்தட்ட 200 பட்டதாரிகள் வெளியே செல்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு நீங்கள் கையால் பட்டம் வழங்க வேண்டும். அது மிக முக்கியம். அதுதான் சமூக நீதி, அதுதான் இந்த சமூகத்திற்கான விடுதலை என்று அவர் மிக முக்கியமாக தன்னுடைய பணிகளை எல்லாம் பாதியில் நிறுத்திவிட்டு இங்கே என்னை அழைத்து வந்திருக்கின்றார். அந்த வகையிலே உங்களுடைய குடும்பத்தினருக்கும் அங்கே அமர்ந்திருக்கின்ற பெற்றோர்கள் எவ்வளவு சிரமப்பட்டு எவ்வளவு கடினமான விஷயங்களை கடந்து உங்களுடைய குழந்தைகளை இன்றைக்கு நீங்கள் பட்டதாரிகளாக பார்க்கிறீர்கள் என்று எங்களுக்கு நன்றாக தெரியும். உங்களைப் போல கிராமத்திலே இருந்து வந்தவர்கள்தான் நாங்கள். இங்கே இருக்கின்ற ஒவ்வொருவரும் என்னை போல தமிழச்சியாக சமூகத்தினை அந்த அப்பர் லேடர் என்று சொல்வார்கள், படிப்பால் தன்னம்பிக்கையால் வேலையால் முன்னேற முடியும் என்று நீங்கள் நிரூபித்து காமிங்கள். உங்களுடைய பட்டங்கள் தான் உங்களுக்கு கையிலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஆயுதம். அதை உங்கள் சமூகத்திற்கும் இந்த கல்லூரிக்கும் மிக குறிப்பாக உங்களுக்கு இந்த கல்வி செல்வத்தை வழங்கிய இந்த மண்ணிற்கும் பெரும்பாக்கம் பகுதிக்கும் நீங்கள் நிச்சயமாக திருப்பித் தாருங்கள். கூடுதல் மகிழ்வாக இங்கே கூடுதலான வகுப்பறைகள் கட்டுவதற்கு நம்முடைய அரசின் நிதி உதவியோடு இன்றைக்கு 6,60,00,000 ரூபாய், 6,60,00,000 ரூபாய் செலவில் நீங்கள் அமர்வதற்காக கூடுதல் வகுப்பறையை இந்த திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கி தந்திருக்கின்றார். ஏற்கனவே பெரிய ஆடிட்டோரியம் கட்டுவதற்கான நிதி உங்களுக்கு ஒதுக்கப்பட்டு பணிகள் பூஜை போட்டு துவங்கப்பட்டு விட்டன. இன்றைய தினம் உங்களுடைய பட்டமளிப்பு விழாவில் இந்த வகுப்பறைகள் கட்டுவதற்கான பூஜையும் நடக்க இருப்பது என்பது கூடுதல் செய்தி. கல்வி ஒன்றுதான் நம் அனைவரையும் மிகுந்த விடுதலை உணர்வு உடையவர்களாக, நம் காலிலே நிற்பவர்களாக, பகுத்தறிவு மிக்கவர்களாக, தன்மானம் மிக்கவர்களாக ஆக்கும். அந்த ஆயுதத்தை ஒருபொழுதும் கைவிடாதீர்கள். கையில் ஏந்துகின்ற அந்த ஆயுதத்தை உங்களுடைய தோள்களில் இறக்கைகளாக அணிந்து கொண்டு உங்களையும் சிற்பியாக செதுக்கிக் கொண்டு இந்த சமூகத்திற்கும் நீங்கள் நல்லனவற்றை செய்ய வேண்டும். அதுதான் எங்கள் அனைவருடைய அன்பான வாழ்த்துச் செய்தி. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். கங்க்ராச்சுலேஷன்ஸ். நன்றி.
Preview. Preview.
Preview. Preview. Preview. Preview. Preview. Preview. Preview. Preview. Preview.